ஏலா இங்கனெல்லாம் அரிக்குதுல, ஒழுங்கா பாரு. எம்மா உனக்கு தலையில பியானெல்லாம் ஒண்ணும் இல்லவே? ஏலா ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லங்க, எனக்கு அப்படியே ஊந்து போற மாதிரி இருக்கு தலைவலியே. இந்த காது பக்கம்லாம் ஊந்த மாதிரியே இருக்கு, கொஞ்சம் இந்த பக்கம் பாரேன். இப்ப நீ சொல்ற இடம்லாம் நான் பார்த்துட்டேன், ஒண்ணுமே இல்ல. நானும் சீப் எடுத்து குவாரி குவாரி சரி பியானு நீ ஊந்துக்கிட்டு போன இடத்துல இல்லைன்னா அப்படியே நம்ம வாரினா அந்த பியானு அப்படியே கீழே இறங்கும் பெதடிக்குள்ள அங்கே அமர்ந்து போய் இருக்கும், அதை போய் பிடிச்சிடலான்னு நானும் வாரி வாரி பார்க்கேன், ஒண்ணுமே இல்ல. தலை நிறைய பொடுகு, அப்புறமா வெள்ளை முடிந்த மாதிரி தான் இருக்கு. ஒருவேளை அதுதான் உனக்கு அரிக்குமோ என்னமோ. இல்ல அப்படியா சொல்லியா? ஆமாம்மா உண்மையாதான், பியானே இல்ல, ஈறு கூட இல்ல தெரியுமா? ஈறு இருந்தாலாவது ஏதாவது குண்ணி கிண்ணி எங்கேயாவது ஒட்டு உண்ணி மாதிரி அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்குமா இருக்கும்னு பார்க்கலாம், ஈறு கூட இல்ல. அப்ப ஒருவேளை பொடுகுதான் ஒருவேளை அரிச்சுக்கிட்டு இருக்க என்னமோ தெரியல. சரி அப்போ பியானு பார்த்தது போதும், அப்படியே கொஞ்சம் வாரி விடு, ஒரு கொண்டையை போட்டு விடுவோம். நல்லா பியானு பார்த்தா அப்படியே அழகா சுகமா இருக்கு மண்டைக்கு. ஆமா இருக்கும் இருக்கும். எனக்கு என்னன்னு கை உழையுது தெரியுமா? ஏன்னா எல்லாம் சோனி என்ன இந்த பக்கம் அரிக்குது பாரு, என்னங்கன்னு பாரு, இங்க அப்படியே இந்த பியானு இறங்குது பத்துக்க, இறங்குது பத்துக்க, எங்க வா இங்க வா, கொண்டா தலைய. இங்கன வர அங்கன வரன்னு உயிரை எடுத்துருவா. ஒரு பியானம் இல்லைன்னு சொன்னா கேட்காண்டீங்க. எல்லாம் கோபப்படாதெல்லாம் சோனி, எனக்கு ஊறுது. அங்கே இல்லையாக்கும் பேனு. ஏம்மா அங்கெல்லாம் ஒண்ணும் இல்லவே, உனக்கு மன பிரம்மன்னு நினைக்கேன். நல்லா அங்கன்னு எனக்கு ஊந்து போடது தெரிஞ்சிச்சு. இவ பியானு இல்லைங்கால இவ பாக்கிறதுக்கு சுவாம்பல் பட்டுக்கிட்டு இப்படி சொல்லியான்னு நினைக்கேன். சரி உனக்கு பார்க்க பிடிக்கலன்னா இவ சந்தியா எங்க, அவளை கூப்பிடு, அவளை கொஞ்ச நேரம் பார்க்க சொல்லுவோம். நல்லா இருக்கு பத்துக்க. அவளா உள்ள அங்க போனை நோண்டிக்கிட்டு இருப்பா. ஏன்னா சோனி அப்ப நீ சொல்லியது நெசந்தானோ? எப்ப பார்த்தாலும் போனை தூக்கிக்கிட்டு ஓரமா போய் உட்கார்ந்துக்கிட்டியால, ஏன் அப்படி? நீ நேத்து சொன்னதுல இருந்து நான் அவளை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன் பத்துக்க. கவனிச்சியா எப்படி போனை தூக்கிட்டு தூக்கிட்டு நம்மளை விட்டு தனியா போய் உட்கார்ந்துக்கிட்டான்னு பாத்தியா? ஆமா, ஒரு நாளும் இந்த பிள்ளை நம்மளை தாண்டி எங்கேயும் போவாத, இப்ப எப்ப பாரு தனியா தனியா போய் உட்கார்ந்துக்கிட்டியாளேன்னு நினைச்சேன். இதுக்கு முன்னாடிலாம் அவ படிக்கா படிக்கான்னு நினைச்சேன். இப்ப லீவு தானே, பரிச்சை கிரிச்ச ஒன்றும் கிடையாது. இனிமே இந்த புத்தாண்டுக்கெல்லாம் அப்புறம் தான் பள்ளிக்கூடம் காலேஜ்லாம் சொல்லியே, அப்பன்னா அவ நம்ம கூட இருக்க வேண்டியது தானே, மறுபடியும் எதுக்கு அவ இப்படி தனியா போறா? எனக்கு ஒன்றும் காரணம் பிடிபடலை பத்துக்க. கொஞ்சம் அவளை நாம கொஞ்சம் கவனிக்கணும், இல்லைன்னா சரிப்பட்டு வராது. இதைத்தான் நான் அப்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். யார் என் பேச்ச கேட்கா? இவ என்ன சொல்றது நம்ம என்ன கேட்கறதுன்னு ஆளாளுக்கு என்னைய பிடிச்சு போட்டு அடிக்கிய. ஆமாலா சோனி, இவளை விடப்படாது பத்துக்க. இப்படி தனியா தனியா போய் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறதெல்லாம் ஒரு நாளைக்கு சரிப்பட்டு வராது. அவளை பிடிச்சு போட்டு என்ன ஏதுன்னு கேட்கணும். என்னைக்குன்னா அவளை கையும் காலும் வசமா மாட்டினான்னு வையி, அப்ப என்கிட்ட சொல்லிடு என்ன. நான் இப்ப கூப்பிட்டு கூட கேட்டுருவேன். கேட்டேன்னா வேற நாளை பின்ன நீ என்ன இப்படி சொல்லிட்டாலான்னு முக்கால வேற அழுவா, அப்புறம் நமக்கு கஷ்டமா இருக்கும். அதனாலதான் இப்போ ஒன்றும் சொல்லாம இருக்கேன். நீ கொஞ்சம் அவளை பார்த்துக்க என்ன. ஆ சரிம்மா. சரி நான் அந்த உச்சியில பாரு, நான் அந்த உச்சியில நல்லா அப்படி இறங்குறது எனக்கு தெரியுது.
என்ன ரெண்டு பேருக்கும் பேன் பாக்குற வேலை நடந்துட்டு இருக்கோ? ஆமாடா, நீ எங்க போன இவ்வளவு நேரம்? மேடம் இவ்வளவு நேரம் கலெக்டர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாவளா இருக்கும். எப்ப சோனி வாயை மூடு, என்ன நக்கல் அடிச்சுக்கிட்டு இருந்தேன்னா வாயை கிழிச்சு போடுவேன். ஆமா ஆமா, கிளிப்பா கிளிப்பா, நீ கிளிக்க வரைக்கும் ஏன் கையை புளியங்க பறிச்சுக்கிட்டு இருக்கும்ல. இல்ல சண்டை போடாதீங்களா ரெண்டு பேரும். ஆமா, நீ இவ்வளவு நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தான்னு கேட்டேன், நீ அதுக்கு பதில் சொல்லு, என்கிட்ட பேசு. எம்மோ நீ தானே என்கிட்ட கேட்டா, நான் உன்கிட்ட தானே பேசிக்கிட்டு இருந்தேன். அவ எதுக்கு தேவையில்லாம என் வழிக்கு வரா? அவளை முத சும்மா இருக்க சொல்லு. நீ அவளை சும்மா இருன்னு சொல்ல சொல்லு, அவ உன்னைய சும்மா இருக்க சொல்லுவா. இப்படி மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டு நடுவுல கிடந்து ஏன் மண்டை உருளும். வாயை முடிக்கிட்டு இருந்துருங்கன்ட்டு. நீ என்ன அடிக்கடி தனியா போன தூக்கிட்டு தூக்கிட்டு போய் உட்கார்ந்துக்கிட்டியா? என்னதான் கணக்குன்னு கேட்டேன். எம்மா நீ அவளை மாதிரி பேசாத, நான் படிப்பு விஷயமா தான் பேசிக்கிட்டு இருந்தேன் பத்துக்க. இந்த லீவ் டேஸில் ப்ராஜெக்ட் ஒன்று கொடுத்துருக்காங்களாம், அதை முடிச்சுட்டு வரணும்னு சொல்லி டீச்சர்ஸ் குரூப்பில் இருந்து எங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே ஒரு குரூப் வச்சுருக்கோம். அந்த குரூப்பில் சொன்னாங்க. அதை தான் பார்த்துட்டு என்னென்னு பார்த்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். போனை வச்சுருந்தா போதும், உடனே வந்துருவிய. நான் படிக்க விஷயத்தில் கரெக்டாக என் வேலையை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இப்போ இவ தானே என்னை பற்றி உன்கிட்ட ஒன்றுக்கு ரெண்டாக சொல்லி தந்திருப்பா. அவ சொல்கிறத கேட்டுக்கிட்டு தானே நீ என்னை இப்படி சொல்கிறா? தெரியும், இவ சரியான ஆளுதான். என்னை பற்றி உன்கிட்ட கோழி முட்டி விடணும்னா முத ஆளா செய்வா. சரியான கோழி முட்டி, கோழி முட்டி. இங்க பாரு, உன்னைய கோழி முட்டி விடுறதா இருந்தா நான் எப்பயோ கோழி முட்டி விட்டுருக்கணும். உன்னைய மாட்டி விடாம இருக்கேன்ல, அதனால நீ இப்படிதான் சொல்லுவா. என்ன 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 பத்தி சொல்லுவா? சொல்லு பாப்பா. சொல்லட்டுமா? உன்னை பத்தி சொல்லட்டுமா அம்மா கிட்ட? என்னடா சோனி, சொல்லட்டுமா சொல்லட்டுமாங்க? அப்படி என்ன விஷயம்? சொல்லு பாப்போம். அப்படி நான் என்ன பண்ணிட்டேன்னு சொல்லு பாப்போம். எம்மா நீ கேட்டல இவ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா போன்லன்னு. அம்மா இவ காலேஜ்ல சேரும்போது ஒரு பையன் பேர் அடிபட்டுச்சு பாரு, அந்த பையன்கிட்ட நீ பேசாதன்னு சொல்லி அதுக்கப்புறமா இவ பேசிக்கிட்டு தாம்மா இருக்கா. அந்த பையன் நம்ம ஒரு கோயில் கொடைக்கெல்லாம் வந்தான் தெரியுமா? என்னடா சொல்லியா? ஆமாமோ, இவ அந்த முளப்பற தெரு இருக்குல்ல, அந்த சைடு அந்த பையனை வர வச்சு பேசிக்கிட்டு இருந்தா. எப்ப சோனி வாயை முட்டுன்னு சொல்லிட்டேன், அதெல்லாம் நான் ஒன்னும் வர சொல்லல. எல்லாம் சந்தியா, நீ கொஞ்ச நேரத்துக்கு வாயை முடிக்கிட்டு இருன்னு சொல்லிட்டேன். எனக்கு இப்ப வர்ற ஆத்திரத்துக்கு ஒண்ணு அந்த ஆளு தலையை திருக்கி போட்டுடலாமான்னு வருது, அந்த அளவுக்கு ஆத்திரமா வருது எனக்கு. நீ நல்லா படிச்சு வேலைக்கு போய் நீ இந்த குடும்பத்துக்கு பேர் வாங்கி தருவான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன், நீ இந்த ஆளு இடையில போவான்னு எனக்கு இப்பதான் தெரியுது. எம்மா அது மட்டும் இல்ல, இவகிட்ட நான் அன்னைக்கே கேட்டேமோ, கேட்டதுக்கு இவ எனக்கெல்லாம் தெரியாது, நானும் ஒன்னும் வர சொல்லிலன்னு சொல்லிட்டா. நீ அன்னைக்கு என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல, இவ கொண்டு போய் அறுத்து வீட்டுக்குள்ள போடுன்னு போட்டு வச்சிருப்போம்ல, எங்கேயும் போவாண்டான்னு. எம்மா அவ சொல்லியதெல்லாம் நம்பாதவ, அவ ஒண்ணுக்கு ரெண்டா உன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா. நீ வாயை முடிக்கிட்டு இருந்துருன்னு சொல்லிட்டேன். எனக்கு படபடன்னு ஒரு வழியா வருது, கேட்க முடியல. ஏம்மா அன்னைக்கு என்கிட்ட அம்மா கிட்ட சொல்லிடாத சொல்லிடாதன்னு காலில் விழுந்து கதறினா. நான் அந்த பையனை வரையே சொல்லல, அவனா தான் வந்திருக்கா, எனக்கு தெரியாது அப்படி இப்படின்னு. இன்னைக்கு எப்படி எகிரிட்டு வர பத்தியா? எந்த ஊருக்காரங்களா அது? ஏதோ உடம்புடிக்காரனம்மா. ஐயையே, கேவலப்படுத்தி விட்டால இவ. என்னைய கேவலப்படுத்துறதுக்குன்னே வந்து பிறந்து தொலைஞ்சிருக்கா. உங்க அப்பனுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்னு தெரியுமா? எம்மோ நீ அவ சொல்றதெல்லாம் நம்பாதவே, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. எல்லாத்த பையன் ஏதோ கம்ப்யூட்டர் கிளாஸ்ல படிக்க வந்த பையன் தானே சொன்னான்.
ஆமாம்மா, அந்த பையன்ட்ட நான் ஃப்ரெண்டாக தான் பேசுகிறேன். இப்போ அவன் ஒரே காலேஜ். அப்போ எங்கள் ஊரில் கோயில் கூடவே சொல்லியிருந்தேன். அவன் ஃப்ரெண்டு இந்த ஊரில் படிக்காந்த இவன் யார் குமார், அவனை பார்க்கறதுக்கு வந்தாம்மா. அவன் என்னைய பார்க்கலாம் வரல. நான்லாம் ஒன்றும் கோயில் கொடைக்கு கூப்பிடல. அந்த பையன் கூப்பிட்டுருப்பானா இருக்கும், அவனை பார்க்க வந்திருப்பான்.
அது எப்படிலாம் பையனை பாக்குறதுக்கு அவன் வந்திருப்பான், உன்னைய பார்க்க தான் வந்திருப்பானா இருக்கும்.
இம்மங்க பாரும்மா, இப்படிலாம் தேவையில்லாம பழிய போடாத என் மேலே. அவ தான் என்னைய பார்த்து இப்படி குறை சொல்லிக்கிட்டு இருக்கான்னு பார்த்தா நீ இப்படி பண்ற.
இப்ப எந்த பையன் உன் காலேஜ்லயே படிக்கான்?
ஆமாம்மா.
எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா அந்த காலேஜ்ல நான் உன்னைய சேர்த்திருக்க மாட்டேனே. தெரியாம கொண்டு போய் சேர்த்துவிட்டேன். நீ என் மானத்தை வாங்கி விடுவா போல இருக்கே. ஐயோ, எல்லாம் மண்ணா போச்சே. இந்த பிள்ளையில நான் படிக்க வைக்கணும், நல்ல முறையில கரை சேர்க்கணும்னு நினைச்சேனே. இந்த பிள்ளைல இப்படி இடையில போகணும்னு நான் கனவா கண்டேன். கடனை உடனே வாங்கி இதுவரை நான் படிக்க அனுப்புனா அந்த பிள்ளைல என்ன வேலை பாக்கு?
எம்மா சும்மா ஒப்பாரி வைக்காத பத்துக்க, நானும் ஒன்றும் பண்ணலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல.
நீ பேசாதடா, நீ பேசினா எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருது. இன்னைக்கு வரட்டும் உங்க அப்பா வேலையில இருந்து வந்ததை நான் சொல்லிடுறேன் பாரு அவன்கிட்ட. அப்புறம் அவரு பாடு வாம்பாடு. அவர் அவனை அடிச்சாலும் சரி கொன்னாலும் சரி என்னனையும் தண்ணி தெளிச்சு விட்டாலும் சரி, இன்னைக்கு நான் உங்க அப்பன்ட்ட சொல்லியதுதான்.
எம்மா சும்மா இருமா, தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத ஒன்றும் இல்லாத காரியத்தை. இப்போ நீ தான் கத்தி கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கா. நான் ஒன்றுமே பண்ணலை. நான் உன்னைய கேவலப்படுத்தியும் கேவலப்படுத்தியேன்னு நீ தான் கத்தி கத்தி உன்னைய நீ கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கா.
அப்பனா ஒண்ணும் இல்லைன்னா இப்ப அந்த பையன்கிட்ட பேசாம இருக்கியா என்ன? ஆ சொல்லு, இப்ப இதுக்கு பதில் சொல்லு. அந்த பையன்கிட்ட பேசாதன்னு சொல்லி இருக்குல்ல, அப்புறமும் பேசிக்கிட்டே இருக்கா?
எம்மா எப்பயுமா பேசுவேன், எப்பனா பேசுவேன். ஒரே காலேஜில் படித்தா பேசாமல் எப்படிம்மா இருக்க முடியும்? ஏதாவது உதவின்னா அந்த பையன் பண்ணுவான்.
அவன் எதுக்கு உனக்கு உதவி பண்ணணும்? வேற உனக்கு காலேஜ்ல பிள்ளைகளே இல்லையாக்கும். உனக்கு ஏதாவது வேணும்னா நீ என்கிட்ட கேட்கணும், உங்க அப்பன்ட்ட கேட்கணும். இல்ல படிச்ச பிள்ளைகளுக்கு வேற எங்களுக்கு தெரியாதுன்னு படிச்ச பிள்ளைகள்ட்ட தான் கேட்கணும்னு அந்த பெரிய பொண்ணுகிட்ட கேட்கலாம். அவ உனக்கு செய்ய போறா. அவளுக்கு தெரியலன்னா வீட்டுக்காரன்ட்டையாவது கேட்டு உனக்கு வாங்கி தருவான், செஞ்சு தருவான். நீ என்னத்துக்கு நீ அந்த பையன்கிட்ட கேட்கணும்? இங்கே வேற உங்க வாத்திச்சி மார்வ சார் மார்வெல்லாம் என்னத்துக்கு இருக்காவ? அவங்க கிட்ட கேட்க வேண்டியதானே நீ? சும்மா அந்த பையன்கிட்ட பேசுறதுக்கு நீ காரணம் சொல்லாத பத்துக்க எங்க கிட்ட.
ஆ அப்படி சொல்லுமா. திடீர்னு காலேஜில் ஏதாவது ஜெராக்ஸ் எடுக்கணும் வாங்கணும்னு சொன்னால் நான் அந்த பையன்ட்ட தான் கொடுத்து விடுவேன். அவன் தான் வாங்கி தருவான். மற்ற பிள்ளைகள்லாம் போவாண்டேன்னு சொல்லிடும்.
அது எந்த பையனாலும் போவதான் செய்வான். செராக்ஸ் படிக்க விஷயத்துக்கு வாங்கிதான்னு சொன்னாலும் நீ மத்த பையலோட்ட கொடுக்க வேண்டியது தானே. அந்த பையன் என்ன அவங்களுக்கு ஜெராக்ஸ் எடுக்க போகும்போது உனக்கு எடுத்து தரேன்னு என்ன சொல்ல போறானுவே காசை கொடுத்தா? நீ சும்மா என்கிட்ட சப்பக்கட்டு கட்டாத பத்துக்க, தோலை உரிச்சு போடுவேன் அம்மா. அதுவும் கொஞ்சமாவது பயப்படுறாளா பெறா, என்கிட்ட திமிரிக்கிட்டு எகிரிக்கிட்டுல வார கோவப்பட்டுக்கிட்டு. நாலு வழக்கு மத்த எடுத்து சாத்து சாத்துமா, அப்பதான் இவெல்லாம் திருந்துவா. அப்படிதான் செய்யணும் போல இருக்கு.
ஆ சாத்துவியே சாத்துவியே. என் மேலே தப்பு இல்லைன்னு சொல்கிறேன், என் மனசில் ஒன்றும் இல்லைன்னு. நீங்கள் மறுபடியும் இப்படி சொன்னா நாளைக்கு நான் லவ் பண்ண தான் செய்வேன்.
என்ன வார்த்தை சொன்ன நீ?
ஆமா, செய்யாத தப்ப செஞ்ச செஞ்சேன்னு சொன்னா நாளைக்கு நான் அந்த பையல லவ் பண்ண தான் செய்வேன் பாரு.
இவ சரிப்பட்டு வர மாட்டா. அந்த வழக்குமா தேடு, எங்க இருக்கு சோனி? அந்த வழக்குமா தேடு. இன்னைக்கு இவ தோலை நான் உரிச்சிருக்கேன்.
எப்ப எம்மோ?
நீ வாயை மூடலா.
எப்ப கும்மி லூசாவ நீ?
ஆமாடா, உனக்கு என்னைய பார்த்தா லூசு மாதிரி தான் தெரியும்.
எப்ப கும்மி கிறுக்கி மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காத பத்துக்க.
நானும் தோளுக்கு மேல ஒசந்த பிள்ளைய அடிக்கப்படாது அடிக்கப்படாதுன்னு தான் பாக்கேன். ஆனா உனக்கு திமிரு அதிகமாயிட்டு போதே. வேற அந்த திமிரை குறைக்காண்டாமாக்கோனா. உன்னை அடிச்சு அடிச்சு எனக்கு தான் கை வலிக்குது. மிக்கா பரம் மரம் மாதிரி. உன்னை இன்னும் நாலு சாத்து சாத்துனா தான் எனக்கு மனசு அடங்கும். எம்மா எம்மா சந்தியாவை அடிக்காதம்மா, பாவமா சந்தியா. இவ்வளவு அடிக்கணும்னா அப்ப கூட நான் செய்யண்டேமான்னு சொல்லி அள வர வாய் திறந்து.
நான் தப்பு பண்ணாதானே நான் செய்ய மாட்டேன்னு சொல்ல முடியும். நான் செய்யாத தப்புக்கு எப்படி நான் செய்ய மாட்டேன்னு சொல்ல முடியும்? நீ செய்யாத தப்பை செஞ்சு செஞ்சு சொன்னா நாளைக்கு நான் செய்வேன்னு தான் சொல்ல முடியும்.
மறுபடியும் அதே தான் சொல்லியா பாரு. இவ திருந்தாண்டா. இவள அன்னைக்கு இவளை கொண்டு வர வேண்டியதுதான்.
கொல்லுங்க, அப்படிதான் அடிச்சு கொல்லுங்க என்னைய.
எம்மா எம்மா வேண்டாம்மா, சந்தியாவை அடிச்சது போதும், விடுமா. எம்மா எம்மா விட்டுருமா. இன்னும் அவ வாயில இருந்து எம்மா நான் இப்படி செய்ய மாட்டேன்னு சொல்லியாளா பாரு. இவ்வளவு அடிச்சியா ஏதாவது சொல்லியாளா பாரு. எனக்கு தான் கை வலிக்குது, மூச்சு வாங்குது. ஏன் கொஞ்சம் தண்ணி உண்டா?